2 ராஜாக்களின் புத்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 1வது 2வது வசனங்களை நாம் இப்படி பார்க்கிறோம். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தார்கள் என்றான். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாருடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள் என்று காணப்படுகிறது. இங்கே கடத்தினால அடிப்பட்ட ஒருவனுடைய மனைவி வருகிறார். கடன்பட்டு அவர் இறந்தும் போனார். ஆனால் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் கடன் கொடுத்தவர்கள் பிடித்து கொண்டு போக வருகிறார்கள். அப்படி வேதனையோடு தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்த ஒரு ஸ்திரீயை காண்கிறோம். அவர் தேவனுடைய மனுஷனிடத்தில் சொல்லும் பொழுது ஒரு காரியம் சொல்லுகிறார். என்னுடைய புருஷன் உம்முடைய அடியான், அவன் நல்லொரு மனுஷனாக இருந்தான், தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். ஆனால் இப்பொழுதோ தன்னுடைய பிள்ளைகளை பிடித்து கொண்டு போக வருகிறார்கள் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை குறித்து நம்முடைய மனைவி அல்லங்கி புருஷன் அல்ல அம்மா அப்பா அவர்கள் என்ன சாட்சி சொல்லுகிறார்கள்? நம் கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்கிறவர்கள் தானா? ஆனால் அந்த ஸ்திரீ சொன்ன உடனே அந்த தேவ மனுஷன் புரிந்து கொண்டார். இவளை புருஷன் எனக்கு தாசனாக இருந்தபோது அவன் நல்ல மனுஷனாகத்தான் இருந்தான், அவனுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஸ்திரீயோடு கேட்கிறார், உன்னுடைய வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அவள் சொல்கிறார், என் வீட்டில் ஒரு பரணி எண்ணெய் இல்லாமல், ஒரு குடம் தண்ணி எண்ணெய் இல்லாமல் வேற ஒன்றும் இல்லை அப்படி என்று சொல்லி அந்த வீட்டிலிருந்து அந்த கொஞ்சம் பொருள் கொண்டு அவருடைய கடன்களை அடைத்தி தீர் மட்டும் அந்த உதவி செய்கிறார். அதே போல என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நாம் எப்படியோ கடன் பட்டு போனோம், நாம் நீதிமான்களாக இருந்து அல்லைன்னா நம்மளால் ஒரு குற்றம் செய்யாமல் கர்த்தருக்கு பயந்திருந்து நாம் கடன்பட்டு போனால் கண்டிப்பாக அந்த கடத்தை அடைப்பதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு வழியை தருவார். உங்களில் இருக்கிற சிறிய வருமானம், உங்கள்ட்ட இருக்கிற அந்த சின்ன விசுவாசத்தை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தற்கொலைக்கு நேராக போகவோ முறுமுறுத்து கொண்டு தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு மாறவோ நாம் செய்யாமல், நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் உறுதிப்பட்டு உறுதியாக இருக்கும் பொழுது தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்யக்கூடும். அந்த விதவை ஸ்திரீயின் வீட்டிலிருந்த அந்த ஒரு குடம் எண்ணெய் வைத்து அவருடைய சகல கடத்தை தீர்த்து கொடுத்தது போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறிய வருமானம் கொண்டு நம்முடைய பெரிய பெரிய கடன்களை அடைத்து நாம் நிம்மதியாக வாழ கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் அதற்காக நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் கடற்கணியில் பட்டு ஆண்டவரே, தாங்கள் ஆண்டவரே இன்னி தற்கொலை தான் நமக்கு ஒரு முடிவு என்று சொல்லி ஏங்கி தவித்து வேதனையோடு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஆண்டவரே சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடும். இவர்கள் இருக்கிற சிறிய வருமானம் கொண்டு இவருடைய முழு கடனை அடைச்சு இவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட கிருபை செய்யுங்க.
உமது ஆண்டவரப்ப பரலோகத்தின் ஆண்டவரப்ப வாசல்கள் திறந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். உமது கிருபையினால நிலைநிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.